Yannalvali Norway தமிழர் மத்தியில் நிலவும் சமூக, பொருளாதார, அரசியல் நிலைமைகளை அலசும் நிகழ்ச்சி. எதிர்வரும் மார்ச் எட்டாம் தேதி சர்வதேச பெண்கள் தினம். உலகெங்கும் ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டுள்ள பெண்களுக்கு சொலிடாரிட்டி, உணர்வு தோழமையினை காட்டும் தினம். கருத்து இயல் மனப்பாங்கு ரீதியாக மட்டுமல்ல, நாளாந்த வாழ்க்கையில் சமூகத்தில் பெண்களுடைய நிலை எப்படி உள்ளது என்பதை ஐந்தொகை இட்டு பார்க்கும் தினம் இது. கருத்தியல் ரீதியாக நவீன தமிழ் இலக்கியங்களிலும் அரசியல் ஆவணங்களிலும் பேசப்படுகின்ற தமிழ் பெண்களுடைய நிலைமை சமூகத்தில் எவ்வாறு உள்ளது? இது ஒரு பாரிய விடயம். பதினைந்து இருபது நிமிடங்களில் ஜன்னல் வழியில் அடக்கிவிடக்கூடிய விடயம் இதுவல்ல. சர்வதேச பெண்கள் தினம் அண்மிக்கும் வேளையில் இன்று நாம் சுருக்கமாக பேசிக்கொள்ள எடுத்த விடயம், நோர்வேயில் வாழும் ஈழத்தமிழர்களிடையே ஆண் பெண் என்ற பாகுபாடு, பேதம் எவ்வாறு சமூகத்தில் கையாளப்படுகின்றது என்பது பற்றியே. அதுவும் குறிப்பாக இங்கு வாழும் இளம் பெண்கள் தமது நிலைமையை தமது வயதை ஒத்த ஆண்களுடன் ஒத்து நோக்கும்போது எவ்வாறு உணர்கின்றார்கள் என்பதே இன்றைய ஜன்னல் வழியின் பேசுபொருள். இடம் ஒஸ்லோ பல்கலைக்கழகம். பல்கலைக்கழகத்து சிற்றுண்டி சாலை. மதிய நேர இடைவேளை. கூட்டம் கூட்டமாக மாணவர்கள் உண்பதும் அன்றைய பாடங்களை வாசித்துக் கொண்டே அளவளாவுவதுமாக உள்ளார்கள். நோர்வீஜிய மாணவர்கள் பெரும்பான்மையாக உள்ள சிற்றுண்டி சாலையில் குடிபெயர்ந்த பின்னணியினை கொண்ட மாணவர்கள் சிலர் ஒன்றாக அமர்ந்திருக்கின்றார்கள். சிலர் முஸ்லிம் மத முறைக்கேற்ற மொட்டாக்கினை அணிந்துள்ளார்கள். சிற்றுண்டி சாலையின் பிறிதொரு மூலையில் குர்தி சின பின்னணியினை கொண்ட சில மாணவிகளுடன் தமிழ் என எழுதி ஒட்டப்பட்டுள்ள முகத்துடன் ஒரு தமிழ் மாணவி. சர்வதேச பெண்கள் தினம் நெருங்கும் இவ்வேளையில் ஆண் பெண் பாகுபாடு நோர்வே தமிழ் சமூகத்தில் எவ்வாறு கையாளப்படுகிறது? நான் தமிழில்தான் வினவினேன்.
Jeg går jeg kan være jeg klarer ikke å snakke det det går ikke å snakke på tamilsk. Vil vil du ta det? Nei, det går fint. Nei, jeg உண்மையான கவலம் வராது தமிழ்.
ஆ காய்க்கிறீங்க, தமிழுக்கு காய்க்கிறீங்க.
கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. Nei, men det går ikke, jeg klarer ikke.
சரி, ஓகே, அப்போ norsk line பிரச்சனை இல்லை.
Hæ?
Da kan du si det på norsk.
For jeg det jeg mener er at det er ikke helt likestilling mellom gutter og jenter i det tamilske miljøet, da. Det er jo litt forskjell. Jeg syns mer at tamilske familier mest beskytter jentene i forhold til guttene. De er mer beskyttende over sine døtre, og dermed så har de ulike krav da til dem og ulike regler som de må følge etter. Som for eksempel, ja, Hvor jenta må være ganske tidlig hjemme, kan ikke gå ut med venner. Må komme hjem etter skoletid. Jeg har venner, ikke fra tamilske kultur, men andre kulturer også, hvor det er ganske stor forskjell, da. Så det er litt sånn.
Altså, jeg tror ikke det bare er i tamilsk miljø, jeg tror det er i alle slags miljøer. De, altså, jeg har en bror hjemme, han er tolv år gammel. Han får lov til å være ute til tolv. Jeg er voksen person, jeg får ikke lov til å være ute til tolv. Så det er jo det samme. Han får lov til å dra på overnattinger, jeg får ikke lov til. Det er, det er det samme miljøet. Det er ikke bare tamilsk.
Ja, du er ei kurdisk jente. Hvordan er det å oppleve denne forskjellsbehandlingen?
Altså, det irriterer meg, men jeg tenker jo veldig ofte, ja, det er sånn vi er født, det er sånn foreldrene mine har vokst opp sånn. Jeg kan ikke tvinge dem til å forandre mening. Så lenge det er en forståelse mellom oss, sånn at det ikke blir. Noen familier har jo sånne store problemer angående det her. Men så lenge vi har en forståelse, så går det greit.
இவ்வாறு பெற்றாரின் கடுமையான வளர்ப்பினை உணரும் பெண்கள் அப்படியானால் ஏனைய நோர்வே பெரும் சமூகத்து பெண்களைப் போல வாழ விரும்புகின்றார்களா என்று வினவிய போது,
Altså, det er veldig urettferdig, det er det.
எது என்னவாக இருந்தாலும் தாங்கள் சில நோர்வே பெண்களைப் போல மாற விரும்பவில்லை என்றும், ஆனால் அவர்கள் கலந்து கொள்ளும் சமூக அரங்குகளில் தாமும் ஒரு அங்கமாக இருப்பது தமக்கு தேவைப்படுவதாகவும் கூறுகின்றனர்.
Men jeg merker at det blir mer og mer skille mellom oss og norske jenter. For vi greier ikke å tilpasse oss dem når de går ut og drikker og sånt, og vi eh, Ikke fordi vi ikke får lov, noen av oss vil jo ikke drikke faktisk, men det bare, det blir veldig stor skille mellom oss. Vi greier ikke å være venner på en måte.
Ja.
Og da blir det til at det blir danna ja.
Vi er så, da blir vi veldig ulik, og da er det vanskelig å være med dem og bli kjent med dem på en måte, når vi tenker Vi prøver jo å være sosiale, men når vi virkelig skal kjenne dem, så må vi være mer lik dem, da. Og da er det snakk om kulturkrasj her. At vi er ikke som dem, vi er ikke oppvokst som dem, så
Ja, altså, jeg kan gi deg et eksempel. Moren min er helt ekstrem på å ringe meg hele tida. Noen ganger så blir det Jeg blir irritert, ikke fordi hun ringer meg, men fordi jeg ikke har tid til å ta det.
எனது அம்மா அடிக்கடி எனக்கு தொலைபேசி அழைப்பு எடுத்து கேட்டுக்கொள்வா, நீ எங்கே இருக்கின்றாய் என்று.
Eller fordi jeg for eksempel er på laben, og da kan jeg ikke ta det.
அது எனக்கு ஒருவித எரிச்சலை தரும்.
Og da blir hun selvfølgelig bekymra, og så tenker jeg å nei, nå blir hun bekymret.
ஏனெனில் நான் பல்கலைக்கழகத்து ஆய்வுக்கூடத்தில் இருப்பேன்.
Hun tenker det har skjedd noe. Og så ringer jeg, og så blir jeg sur. Hvorfor ringer du så mange ganger? Det tar cirka to minutter etter at hun har lagt på, så angrer jeg. Fordi jeg vet at hun er glad i meg, og at ja, og det har aldri frista meg å gjøre noe som ikke dem vil. Fordi jeg vet at de er glad i meg, og de bare vil mitt beste, og en dag så kommer jeg til å takke dem for det.
இந்த மாதிரி உங்களோட அம்மா அடிக்கடி ஃபோன் பண்ணுறவா?
அவ்வளவு இல்லை. Ja.
நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்களாம்மா உங்களோட வீட்டு நிலைமையை? வீடுன்றதை விட பொதுவில் தமிழ் தமிழ் பொம்பளை பிள்ளைகள் நிலைமையை ஆம்பளை பிள்ளைகளோட பார்க்க,
Jeg skjønte ikke. Hvordan
இப்போ தமிழ் பொம்பளை பிள்ளைகளோட நிலைமையும் ஆம்பளை ஆம்பளை படியங்களோட நிலைமையும் ஒப்பிட்டு பார்க்க, சமலிங்கம் பண்ணி பார்க்க என்ன மாதிரி பார்க்குறீங்க?
Ja. Tenker du da forskjellen på dem på en måte?
Ja, forskjellen. Det du sa på norsk, forsøker du på tamilsk nå.
Ja. Nei, altså det blir Nei, men det er jo Tamil.
தமிழ் தமிழ் ஸ்கூலுக்கு போனீங்க தானே?
போ நான் வந்து இப்படியான தேமா கதைக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். யா ja, வித்தியாசம் இருக்கு ரெண்டு பேருக்கும். வித்தியாசம் behandling. Men jeg føler også mer at familien, i og med at vi er mer knytta til dem, vi jenter, så er vi liksom mer knytta i forhold til gutter. Jeg vet ikke hvordan det er hos guttene, da.
Nei, men jeg har jo to brødre, og min min familie har litt mer frihet, men til og med min familie har grenser, og jeg kjenner mange familier hvor gutten får lov til å ikke bare være ute, de får liksom henge med jenter og gjøre hva de vil, mens jentene, de får ikke lov til noe av det der.
Men ja.
இந்த இடத்தில் இரண்டு வளர்ந்த பிள்ளைகள், ஒரு பெண் ஒரு ஆண் என இரண்டு பிள்ளைகளை கொண்ட ரொஹான் கிறிஸ்தோபர் எனும் தமிழ் தந்தையார் என்ன கூறுகின்றார் என கேட்போம்.
பிள்ளை எங்க எமது பிள்ளைகள் வளர்ப்பில் வந்து நாங்கள் முக்கியமாக நானும் எனது மனைவியும் வந்து கடைபிடிக்கிற கடைபிடித்தது சிறுவயதிலிருந்து என்னென்னு சொல்லி சொன்னால், எது நல்ல பழக்கங்கள், எது கூடாத பழக்கங்கள். அப்ப அந்த பழக்கங்கள் அது யார் செய்தாலும் வந்து அந்த பழக்கம் வந்து ஒரு பிழையானதுதான். மற்றது நாங்கள் வந்து அந்த வாசம் முரால்ஸ்க முரால்ஸ்க வந்து என்ன ரிக்தியோ அதைத்தான் நாங்கள் பிள்ளைகளுக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தது. உதாரணத்துக்கு எடுக்க போனால் புகைப்பிடித்தல், மதுபானம் அருந்துதல், அதுகள் அதுகள் வந்து எங்களை பொறுத்த மட்டும் அது ஒரு தீய பழக்கங்கள். அது ஆணா இருந்தாலும் அது பெண்ணா இருந்தாலும் அவையில் இருவருமே வந்து அது அதை பழகுவதற்கு நாங்கள் விரும்பவும் இல்லை. அதை நாங்கள் அவர்களுக்கு அவர்களுக்கு சந்தர்ப்பம் ஏற்பட்டாலும் அதை நாங்கள் செய்ய வேண்டாம் என்று செய்வது கூடாதுன்றதிலே வந்து அவர்களுக்கு நாங்கள் சொல்லி காட்டி கொண்டு வருவோம். அதே மாதிரி தான் இப்ப சில சில நேரங்கள் இங்கே நோவே சொசை இப்ப நோவே சமூகத்துல வந்து எங்களோட பிள்ளைகள் இங்கே வா வாழும் பொழுது சில நோவி அவையல் தங்களுடைய நோர்வீஜன் ஃப்ரெண்ட்ஸ் செய்யும் சில சில வேலைகளை வந்து சில சில விடயங்களை இவர்கள் இவர்களும் செய்ய வேண்டிய ஒரு கடப்பாடு கடப்பாடு இருக்குது. அதே நேரம் வந்து ஒரு கட்டாயத்துக்கும் தள்ளப்படினம்.
உதாரணமாக
உதாரணமாக உதாரணமாக பிள்ளைகளா இருந்தால் வந்து ஹித்த டூர்ன்னு சொல்லி ஹித்த டூருக்கு ஹித்த டூருக்கு போகலாம். அப்படி ஹித்த டூருக்கு போகும் பொழுது அங்க அங்க வந்து மதுபானம் பாவிக்கப்படலாம். அது மதுபானம் பாவிக்கப்பட்டு வந்து சில பேர் வந்து விரும்பாத வேலையில வந்து இறங்கலாம். அப்படியானதற்கு வந்து நாங்கள் அங்கள் எங்கள் பிள்ளை மகன் போவதா இருந்த சொன்னா மகனுக்கும் போறதுக்கு அவருக்கு நாங்கள் அனுமதி வழங்கினால்தான், அதே மாதிரி மகள் போனதுக்கும் வந்து அனுமதி வழங்கினார்தான். ஆனால் இருவருக்கும் சொல்லிவிட்டது எப்படி வந்து அவர்கள் அந்த இடங்களில் அந்த இடங்களில வந்து அவங்க ந- நடக்க வேணும், எவ்வளவு உப்சர்வ் பண்ணணும் சரி.
இப்படியாக உதாரணமாக லயர் கூல எனப்படும் நீங்கள் குறிப்பிடுவது போன்ற இந்த லயர் கூல எனப்படும் பிள்ளைகள் சில நாட்கள் தங்கி பாடசாலையுடன் சென்று சில நாட்கள் தங்கி வருகின்ற சில உல்லாச பயணங்களுக்கு, சில படிப்பு சம்பந்தமான பயணங்களுக்கு சில பெற்றோர்கள் பெண் பிள்ளைகளை அனுமதிப்பதில்லை என அறிகின்றோம். அது ஒரு குறிய அள சிறிய அளவாக இருந்தாலும் இது பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன?
நாங்கள் அஹ், எங்க எங்க எங்கட அந்த அது எங்கட தமிழ் அந்த ட்ரெடிஷ்னல் மனோபாவத்திலிருந்து நாங்கள் கொஞ்சம் நாங்கள் விடுபடணும். ஏனென்று சொல்லிச்சுன்னா நாங்கள் எந்த இடத்துல எந்த காலத்துல எப்படியான சமூகத்துல நாங்கள் வாழ்றோம்ன்றதை வந்து நாங்கள் புரிந்து கொண்டு அந்த சமூகத்துக்கு இசைவாக எமது பிள்ளைகள் வந்து பிற்காலத்துல எந்த விதமான ஒரு முரண்பாட்டையும் வந்து அவை எதிர்கொள்ளாமல், அதாவது இன்டிகிரேட்டிங் என்ற பிர- பிரச்சனைகளை இன்டிகிரேட்டிங் ப்ராப்ளமரை வந்து அவைகள் வந்து முகம் கொடுக்காமல் அவர்கள் இங்கே வள வளர்ந்து நல்ல பழக்கங்களை பழகி ஒரு நல்ல ஒரு மனிதனா வாழ்றதுக்கான நாங்கள் எங்கள் கைடன்ஸை தான் வயலேட்டிங் வந்து நாங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டுமே ஒழிய மற்றும்படி அதில் இருந்து தடை செய்கிறது தடை செய்கிறதால நாங்கள் பிள்ளைகளுக்கு அஹ், பிற்காலத்தில் சில பாதிப்புகளை வந்து நாங்கள் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு பிள்ளை அப்படி லைஃப் ஸ்கூலுக்கு போவதன் மூலம் அல்லாட்டி வந்து ஒரு ஹித்தட்டூருக்கு போறதன் மூலம் அந்த பிள்ளை அந்த ஹித்தட்டூருடைய லைஃப் ஸ்கூல்ல வந்து என்ன நடக்கிறன்றதை வந்து தான் அ- அனுபவ ரீதியா வந்து கண்டுகொள்ளுது. அப்படி அனுபவ ரீதியா வந்து அந்த பிள்ளை கண்டுகொள்ளும் பொழுது நாளைக்கு அந்த பிள்ளை நோவேல தான் தொடர்ந்து வாழ்றதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து கூடுதலா இருக்குது. ஏனென்றால் ஒரு பிள்ளை இங்கேயே பிறந்து இந்த சமுதாயத்திலேயே வந்து வெல் இன்டிகிரேட்டடா வந்து இருக்கும் என்று சொல்லிச்சினால் அந்த பிள்ளை தொடர்ந்து நோவேலையே வந்து வாழ்றதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து கூடுதல் கூடுதலா உள்ளது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த பிள்ளைக்கு நாளைக்கு அந்த பிள்ளை தான் குடும்பம்னு சொல்லி அமைத்து அந்த பிள்ளைக்கு பிள்ளை பிறந்து அந்த பிள்ளைகளுக்கு எப்படி வளர்க்க வேண்டும்னு சொல்லி அந்த பிள்ளைக்கு ஏற்கனவே ஒரு போதிய ஒரு அறிவு வந்து இருக்கும்.
நாம் இப்பொழுது நோர்வேயில் வாழும் தமிழ் மக்கள் மத்தியில் தமிழர்கள் வீடு, ஹோம் என எதனை கருதுகின்றார்கள் என ஆய்வு ஒன்றை மேற்கொண்ட ஓஸ்லோ தமிழ் சமூகத்தில் அண்மை காலத்தில் ஓரளவு அறியப்பட்ட ஸ்டீன புரூலாண்டுடன் பேசிக்கொள்வோம். தமிழர்களுடன் பழகியதை தொடர்ந்து கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாக தாயகத்தில் யாழ்ப்பாணத்தில் அநேகமாக குடிபெயர்ந்துள்ளவர்களை கொண்ட சமூகம் தமிழர்கள் என்ற தலைப்பில் ஆய்வு ஒன்றை மேற்கொண்டு ஒரு வருடத்துக்கு மேலாக தாயகத்தில் தங்கியிருந்த ஸ்டீன புரூலான் தமிழையும் ஓரளவு சரளமாக பேசுகின்றார். விடயத்துக்கு வர முதல் நோர்வே பெண்ணொருவர் தமிழ் பேசுவதை கேட்போம். ஸ்டீனா, எப்ப நீங்கள் நாட்டிலிருந்து வந்த நீங்கள்?
Uh, in, இந்த நாடு உங்களோட நாடு?
எங்கட நாடு, ரெண்டும் எங்கட நாடு தான்.
ஓ
ஆனால் எங்கட அந்த தாயகத்திலேருந்து எப்போ வந்த நீங்கள்?
ஓ நான் போன டைம் மாதம் வந்த நான் அங்கே டிசம்பருக்கு நின்ற நான்.
நிலைமை எப்படி இருக்குது ஊரில்?
கிழமை
நிலைமை ஊர் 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 எப்படி இருக்குது? ஊருன்னு சொன்னால் நீங்கள்
ஊர் எப்படி இருக்குது? ஓ, நல்லா இருந்தது. சில மாதம் சரியான வெக்கம் வைக்க, ஆனால் எனக்கு நல்லா பழகித்தது, நல்லா விருப்பம்.
ஓகே, என்ன சாப்பாடு பிடிச்சது அங்கே ஊரில் நாட்டில் நிற்க?
எல்லாம் சோறு, ரொட்டி, இடியாப்பம் <laughs> எல்லாம் விருப்பம்.
<laughs> ஓகே, என்ன என்ன இவ்வளோ ஹெதியாக தமிழ் படிச்ச நீங்கள்?
நான் ஒரு கிளாஸுக்கு போனேன். முதல் நான் ஒவ்வொரு நாளும் கிளாஸுக்கு போனான். ஒரு நல்ல டீச்சர். அவ கேம்பஸ் இல்லை, யாஃப்னா கேம்பஸ் இல்லை படிப்பிக்கிறா, இங்கிலீஷ் மீடியம். ஆனால் எனக்கு ப்ரைவேட் டியூஷன் செய்கிறவ நல்ல டீச்சர். அப்படி தமிழ் கொஞ்சம் தெரியும்.
ம் நீங்கள் தமிழ் காய்க்கிறத பார்த்து தமிழாக்கள் என்ன சொல்லினோம்?
நல்லா சர்ப்ரைஸ். <laughs> ஆ, தமிழ் கதைக்கிறீங்களா அப்படி கேட்கல.
ஓகே, ரைட்,
ஒரு வெள்ளை பொம்பளை தமிழ் கதைக்கிறது கொஞ்சம் என்ன சொல்றது, கொஞ்சம்
விசித்திரம்.
நார்மல் இல்லை.
ஓகே, சரி ஸ்டீனா, இப்போ இன்றைக்கு நாங்கள் க கதைக்க எடுத்துக்கொண்ட விஷயம் வந்து நோர்வேல வாழ்கிற இளம் பொம்பளை பிள்ளைகளோட நிலைமை ஆம்பளை பிள்ளைகள் ஆம்பளை பிள்ளைகளோட பார்க்க அவனுடைய நிலைமை, அவளுடைய உரிமை, அவருடைய வாழ்வு அப்படி இருக்கின்றதை பற்றி தான் இன்றைக்கு காய்ச்சிட்டு இருக்கிறோம். அது பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
ஓ, ja, da vil jeg gjerne snakke litt på norsk hvis vi skal snakke om et, et slikt tema. Da tror jeg ikke familien min holder helt, <laughs> hvis det går greit.
ஹெல்த் யா Okay, ja. Men ja, du skjønte vel spørsmålet?
Eh, altså dette med sladder, da. Hvis, noe, hvis rykter eller sladder kan på en måte si at nei, hun jenta, hun har vært mye ute, eh, vet ikke hun har vært, men hvis det er noe som på en måte kan gjøre at det mistenkes som at hun kan ha mistet jomfrudommen sin, så går dette på, på familiens respekt da, i samfunnet. Eh, og da er det jo mange som sier at på en måte eh, altså hvis dette skjer med en familie, så kan ikke den familien gå. Altså de må gå på en måte med et bøyd hode da, i, i samfunnet. Man taper respekten overfor for sine andre.
Hva, hva sier jentene selv, da?
Uh, altså jentene selv er jo klar over alt dette her. Altså de vet jo, de vet jo godt hvorfor at uh, de ikke kan være ute til sent på natt, mens broren sin kan gjøre det. Um, og for mange så oppfører, altså oppleves det som en slags sånn, ja, uh, frihetsberøvelse. Altså det kan, og på en måte kan oppføles, oppleves urettferdig. Uh, men samtidig så, altså, de vet jo grunnen til det, og forstår jo også foreldrene hvorfor de er det. Og de, altså, jenter er jo også som regel opptatt av at de vil jo ikke ha et dårlig rykte uh, heller. Uh, men at <clears throat> veldig mange skulle ønske at samfunnet ikke var slik. Uh, at uh, man tenk, tenkte slik, da. At uh, selv om hun, hun er ute på kvelden, så betyr ikke det at hun er, gjør noe som er moralsk uh, uh, feil eller urett, da.
மீண்டும் தமிழ் தகப்பனார் நாதன் கிறிஸ்தோபருக்கு வருவோம். பொதுவாக நோர்வே சமூகத்திலும் கூட, இது இங்கு குடிபெயர்ந்துள்ளவர்களுக்கு மட்டும் பொருந்தாது, நோர்வே சமூகத்தில் கூட ஆண்கள் பெண்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு களியாட்டத்துக்கு சென்று வரும் நேரம் என்பதில் சில கட்டுப்பாடுகள் இருக்கின்றது. ஒரு அதாவது ஒரு ஆண் பிள்ளையையும் பெண் பிள்ளையும் வளர்க்கும் விதத்தில் நோர்வே சமூகத்தில் கூட சில வித்தியாசங்கள் இருக்கின்றது. அந்த விதத்தில் தமிழ் தாய்மார் ஒரு பெண் பிள்ளைகள் விடயத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவதில் என்ன தவறு இருக்கின்றது?
அது அது என் அது என்னது தவறு இருக்கு, தவறு இல்லை இருக்குதோ இல்லைன்றதை விட தாய் தகப்பன் புரிஞ்சு கொள்ள வேண்டும். அதாவது வந்து சில சில எங்களோட சமுதாயத்தில் இரு முன் முன்னியவர்கள் பின்பற்றியதை வந்து நாங்கள் பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை. உதாரணத்துக்கு எங்கள் சமுதாயத்தில் வந்து முந்தி சொல்லப்பட்டது, ஒரு பெண் ஏதாவது ஒரு பிழை செய்தால் அது சரித்திரமாக வரும், ஆனால் ஆண் ஒரு பிழை செய்தால் வந்து அது ஒரு சம்பவமாக சம்பவமாக தான் பார்ப்பாங்களேன்னு சொல்லி. அப்ப அப்படி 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 நாங்கள் தொடர்ந்தும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் எங்கட எங்கட நாங்கள் தாய் தகப்பன் செய்ய வேண்டியது முக்கியமானதுன்னு சொன்னா, பிள்ளைகளுக்கு தேவையானது வந்து தேவை, பிள்ளைகளுக்கு தேவையான நேரத்தை நாங்கள் பிள்ளைகளோடு பாவித்து பிள்ளைகளுக்கு எது சரி எது பிள்ளைன்றதை வந்து நாங்கள் விளங்கப்படுத்தி பிள்ளைகளுக்கு வந்து சொல்ல வேண்டும்.
ஆரம்பத்தில் நாம் ஒஸ்லோ பல்கலைக்கழகத்து சிற்றுண்டி சாலையில் சக மாணவிகளுடன் இருந்த தமிழ் மாணவியை மீண்டும் செவிமடுப்போம்.
என்ன சில நேரம் கஷ்டமாக இருக்கும் பொதுவான பொம்பளை பிள்ளைங்களுக்கு. இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போனால் நம்ம வந்து tenke på அவங்க என்ன செய்யணும், மற்றாக்கள் பார்க்கணும், அதை liksom tenke ok, jeg må holde mine grenser. Så noen ganger kan det være vanskelig for dem, ikke sant? For eksempel friend, இப்போ நாங்கள் ஃப்ரெண்ட்ஸோட போனால் da har vi jo guttevenner og jentevenner. அப்போ எங்களுக்கும் கொஞ்சம் பயமாக இருக்கும், மற்ற ஆக்கள் பார்த்தா என்ன சொல்லுவீனம். இப்போ நான் சும்மா ஃப்ரெண்ட்ஸோட தான் போகிறேன், நான் மற்ற தமிழ் ஆக்கள் பார்த்தா என்ன நினைப்பினம், ikke sant? Så da kommer det en sånn oi, jeg er redd for å gå ut med venner.
Hva er du redd for da? உங்களுக்கு என்ன பயமா இருக்கிறது?
Nei.
யா.
Egentlig så er ikke jeg redd, for en அம்மா அப்பா அப்படி இல்லை. என்ன ஸ்கூலில் பண்ணினோம். ஸோ நான் அம்மாவுக்கு சொல்கிறேன், நான் நான் என்ன செய்கிறேன்னு. இப்போ வெளியே போனால் சி ஓகே jeg skal ut med venner og bowle, hvem og hvem, og hun spør heller ikke så mye, så jeg er ikke, eller ja, jeg er ikke i en sånn situasjon da, men jeg har jo hørt mange andre være sånn. Men ofte så skjuler de for foreldrene, og da blir det større problem. Men jeg er veldig åpen, en அம்மா அப்பா er åpen கூட கூட கதைக்கிறது. So அப்போ அவ்வளோ இப்படி பிரச்சனை இல்லை எனக்கு.
சரி, அம்மா அப்பா பிரச்சனை இல்லாட்டியும் மில்லியோவுக்கு ஒரு பயம் இருக்குது தானே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
Ja. Det er ja. Jeg har alltid vært redd for hva andre skal si. Det er jeg ærlig med. அது நினைக்கிறேன் எல்லாருக்கும் அது பயம் உண்டு. மட்டாக்கள் என்ன சொல்லுவீனம், மட்டாக்கள் என்ன திங்க் பண்ணுவீனம். Men ja, hvis alle hadde tenkt at vi skal drite i hva de andre syns, så hadde det vært enklere for oss ungdommer da.
ம்.
Å leve som vi vil på en måte. Men ja.
யா. அப்போ அப்போ மில்லியோ என்ன செய்யலாம் நினைக்கிறீங்க? தமிழ்ஸ் மில்லியோ?
Det er vanskelig. என்ன செய்யலாமண்டா, ja. Men jeg merker mest oppe um, familier som har unge ungdommer. De forstår mer oss enn nygifte familier som ikke har vært i det stadium. Og så er det de som snakker om oss, da. Så jeg syns etter hvert denne generasjon på og på அவங்களுக்கும் பிள்ளைங்க வளர்ந்து அந்த பிள்ளைங்களும்
Kommunikasjon, det beste.
med ja, kommunikasjon mellom foreldre og barn.
Ja.
Og, og liksom, og moren min er veldig obs på å si at hun stoler på meg, fordi da kan jeg liksom tenke ok, moren min stoler på meg, jeg kan ikke gjøre noe galt.
Problemene
Men hvis man presser på ikke gjør det, ikke gjør det, da vil man liksom gå og gjøre ting i hemmelighet.
Ja, da.
Så som de sier, kommunikasjon, og at foreldrene skal kunne stole på deres barn.
இப்போ பெண் பெண் பிள்ளைகளை பொறுத்த மட்டும் வந்து தாய் தகப்பனுக்கு ஒரு சமூக சமூக ரீதியா அவையல் ஒரு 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 கட்டாயத்துக்கு நிர்பந்திக்கப்பட்டிருக்கிறது. நம்ம என்னென்று சொல்லி சொன்னால், அது இந்த இதுக்கு முக்கியமான காரணம் என்றால் அந்த ஆர்எஸ் ஆர்எஸ் பிக் ரேப் என்றது வந்து எங்கட சமூகத்துல, அதாவது கௌரவ அந்த அந்த பிக் ரேப் வந்து ஒரு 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 வெற்றியில் ரோலை வந்து ஸ்பில்ல பண்ணி கொண்டு இருக்கு. அதாவது ஒரு பொம்பளை பிள்ளை தற்செயலாக வந்து ஒரு கூடாத பழக்கம், உதாரணத்துக்கு டிஸ்கோ அடிக்கடி போறதோ, அல்லாட்டி வந்து சிகரெட் பத்துறதோ, அல்லாட்டி வந்து மதுபானம் அருந்துறதோ, அப்படி ஒன்று செய்தால் தாய் தகப்பன் நாளைக்கு தாய் தகப்பன் பயப்படுறதுன்னு சொன்னால் தங்களோட வளர்ப்பு பிள்ளைன்ற காரணத்தால தான் அந்த பிள்ளை அப்படி செய்யுதுன்னு சொல்லி. அப்ப அப்படியான ஒரு பயத்தில் பயம் ஒன்று மட்டுமில்லை, நான் அவர்கள் யோசிக்கிறார்கள் பின்னு பின்னுக்கு அந்த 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 பொம்பளை பிள்ளை கல்யாணம் என்று சொல்லி வரைக்கும் அந்த பிள்ளைக்கு வந்து பெரிய பிரச்சனைகள் வரப்போகுது. ஆக்கள் எல்லாம் வந்து இதுகளை கதைச்சு தங்களோட பொம்பளை தங்களோட பிள்ளைய ஒரு கூடாத பிள்ளைன்ற ஒரு ஒரு கூடாத ஒரு பேர் வந்து வரும்னு சொல்லி பயப்படுறாரு.
இப்போ ஆதலால தான் அவர்கள் வந்து ஆண் ஆண் பிள்ளைகளை விட பெண் பிள்ளைகள் வந்து கொஞ்சம் இந்த சோசியல் கண்ட்ரோல்ன்றது வந்து கூடவாக கூடவாக வந்து அவர்களால் பிரயோகிக்கப்படுகிறது.
சமூகம் ஒன்று எங்களை பார்த்து கொண்டிருக்கின்றது என்ற கவனம் தேவையில்லை என்று சொல்கின்றீர்களா?
சமூகம் என்றது வந்து கட்டாயம் கட்டாயம் இருக்கு இருக்கத்தான் இருக்கத்தான் வேணும். என்னென்று சொல்லிச்சுனால் சமூகம் என்றொன்று அந்த சோசியல் கண்ட்ரோல் இருக்கிறதால வந்து எத்தனையோ அதாவது ஒரு அது ஒரு சமூகத்துக்கு ஒரு ஒரு நல்லது உண்டு. முக்கியமாக சோசியல் கண்ட்ரோல்னு சொல்லி இருக்கலாம். ஆனா அந்த ஸ்லத்ரின்றது வந்து அது இருக்கப்படாது. ஒரு தாய் தகப்பனுக்கு வந்து ஒரு தாய் தகப்பன் ஒரு ஒரு பிள்ளை ஒரு கூடாத பழக்கம் ஒன்று செய்யும் என்று சொல்லி சொன்னால் அந்த ஒரு எங்கட சமூகத்தை சேர்ந்த இன்னொரு ஆளுக்கு வந்து அதை தெரிய வரும்னு சொல்லி சொன்னால் அந்த ஆள் நேரடியாக அந்த தாய் தகப்பனுக்கு தாய் தகப்பனை தொடர்பு கொண்டு உங்களோட பிள்ளைக்கு வந்து இப்படி செய்யறதுன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன், தயவு செய்து இந்த உங்களோட பிள்ளையை ஒருக்கா பார்த்துக்கொள்ளுங்க அப்படி சொல்றது வந்து ஒரு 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 தேவையானது உண்டு, ஒரு நல்ல ஒரு விஷயம். ஆனால் பத்து பேருக்கு சொல்லி போட்டு பத்து பேருக்கு சொல்லி கொண்டு போய் அந்த அந்த பிள்ளையின் பெயரை வந்து மேல மேல் கெடுக்கிறது அது ஒரு சோசியல் கண்ட்ரோல் இல்லை, அது சர்ஜரி.
நாதன் கிறிஸ்டோபர் எண்பதுகளில் நோர்வேக்கு வந்தவர். சமூகவியல் மானுடவியல் கல்வியினை பெர்கன் பல்கலைக்கழகத்தில் பயின்றவர். மார்ச் எட்டில் சர்வதேச பெண்கள் தினம் வருகின்றது. அது அண்மிக்கும் போது இவர் மேலும் என்ன கூறுகின்றார்?
இந்த சமுதாய எங்களோட சமுதாய கட்டுமானத்தின்படி எங்களோட தமிழ் பெண்கள் என்று சொல்லி சொன்னால் அவையில் அச்சம், மடம், நாணம், பயர்ப்பு என்ற நாலு பண்புகளும் கொண்ட ஒரு பெண்களாக தான் இருக்க வேண்டும் என்றுதான் பெண்களை வந்து இன்னமும் எங்களோட சமுதாயத்தில் இருக்கிற சில ஆட்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நாங்கள் மறக்கப்படாது, நாங்கள் நாட்டை விட்டு இப்போ வந்து வெளிநாட்டிலேயும் அது இப்போ எங்களை பொறுத்த நோர்வேயில் இருக்கிறார்கள், நோர்வே சமுதாயத்தில் தான் இப்போ நாங்கள் எங்களோட வாழ்க்கையை வந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அதில் எங்கள் தமிழ் சமுதாயத்தை பொறுத்த மட்டும் அந்த பெண் பெண்கள் சம்பந்தமாக வந்து அவர்களுக்கான உரிமைகளிலும் அவர்கள் சமூகத்தில் வகிக்கும் அவர் வகிபாகங்கள், அதாவது வந்து அவை இந்த ட்ரெடிஷ்னல் ரோல மென்ஸ்டரில் வந்து மாற்றம் ஏற்பட்ட போதிலும் இன்னும் சில சில விடயங்களில் வந்து எங்களை பெண்கள் வந்து பாதிப்பு அவை பாதிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறோம் அவையில் வெளிநாட்டில் வாழ்ந்த போதிலும். இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால் அவர்கள் சீதனம் என்ற நுற சீதனம் என்ற முறைமை இப்போ வெளிநாட்டில் இருக்கிற எங்கள் தமிழாக்களுக்குள்ள தொடர்ந்தும் அது அது பின்பற்றப்பட்டு கொண்டு வருகிறது. முந்தைய மாதிரி வந்து ஒரு பெரிய அளவில் இல்லாட்டியும் இப்பவும் சில சில ஆட்கள் வந்து அதை பின்பற்றி கொண்டிருக்கிறார். மற்றது பிள்ளை அற்றவர்கள், சிலரா சிலரால பிள்ளை அவர்கள் பிறக்காதவர்களை வந்து சமூகத்திலிருந்து வந்து அவைகள் வந்து விலக்கி வைக்கப்படுறதை வந்து நான் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது சில சில சடங்குகளில். அதே மாதிரி தான் புருஷனை இழந்தவர்கள், அதாவது வந்து விதவைகள், விதவைகளும் வந்து அவர்கள் வந்து புறந்தள்ளி வைக்கப்படுகிறார்கள் சில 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 சடங்குகளில். மற்ற விவாகரத்துக்கு உட்பட்டவர்கள் வந்து பெரிய பாதிப்புகளை பாதிப்புகளை வந்து எதிர்கொள்பவர்களாக எதிர்கொள்பவர்களாகத்தான் இருக்கிறார்கள் எனது கருத்துப்படி. இந்த இதுகள் எல்லாம் என்னத்தை காட்டுது என்று சொல்லி சொன்னால், பெண் பெண்களும் ஆண்களும் வந்து சமமான ஒரு சுத சுதந்திரத்தை அனுபவிக்கிறதாக வந்து எனக்கு எனக்கு தெரியும்.
நீங்கள் கேட்டது ஜன்னல் வழி, நோர்வே தமிழ் சமூக அரசியல் நிலைமைகளை அலசும் நிகழ்ச்சி. மீண்டும் ஒரு ஜன்னல் வழியில் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுவது Rajan Chelliah.